திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழை அனைவரும் படிங்க, பாடுங்க, கேளுங்க. படிக்க தெரியாதவங்க கேளுங்க, படிக்க முடிஞ்சவங்க இந்த புத்தகம் எங்கே விற்கிதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பாடல்களாக போட்டு 100 பாடல்கள் கொண்ட புக்குங்கள்லாம் விற்கிது. பெரிய புத்தகங்களும் விற்கிது. உங்களுக்கு எப்படிலாம் தேவையோ அது மாதிரி வாங்கி படிங்க. இந்த புத்தகம்லாம் பக்தி இந்த மாதிரி புத்தக கடைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த புத்தக கடையிலேயே எல்லாமே கிடைக்கும். தேவாரம், திருவாசகம், இது மாதிரி திருப்புகழ் எல்லாமே கிடைக்கும். வாங்கி படிங்க. இல்லையா பெரிய பெரிய தலங்கள், அதாவது திருவண்ணாமலை, பழனி, மதுரை எங்கெல்லாம் போகிறீங்களோ, காஞ்சிபுரம், மயிலாப்பூர், கபாலீஸ்வரர் எங்கெல்லாம் போகிறீங்களோ அந்தந்த இடத்துல புத்தக கடை இருக்கும். கோயில் பக்கத்துலேயே புத்தக கடை இருக்கும். அங்கே போய் வாங்கி படிங்க. வாங்கி புக்கு முக்கியம் வாங்கணும். வாங்க முடியாதவங்க செல்ஃபோன்லேயே இருக்குது. அதுக்கான இதுவில் போயிட்டு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு எடுத்து படிங்க. படிக்க முடிஞ்சவங்க, கேட்க முடிஞ்சவங்க கேளுங்க. ஏன்னா இந்த திருப்புகழ் தெரியாதவங்களே இருக்கக்கூடாது.
செல்போன் போட்டு பாருங்க.
எனக்கே இவ்வளோ காலம் கழித்து இந்த திருப்புகழ்லாம் இவ்வளோ இருக்குதுன்னு தெரிஞ்சது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. தேவாரம், திருவாசகம் எல்லாம் படித்து அபிராமி அந்தாதி எல்லாம் படிப்பேன், எல்லாம் பாடுவேன். இவ்வளோ 61 வயசு வரையும் இப்படி ஆயிட்டோமே அப்படின்னு நினச்சி எனக்கு மனசு வருத்தமாயிடுச்சு. ஏன்னா திருப்புகழை அவ்வளோவா யாரும் வெளியிடலை, பரப்பலை, நூலை பரப்பலை. இப்போ யூடியூப் மூலம் எல்லாரும் திருப்புகழ் பாடுறாங்க, போகிறாங்க, எல்லாம் கச்சேரி பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அதனால நம்மளுக்கு பயம்தான் தட்டுது, ஓ இதெல்லாம் நம்ம பாட முடியாது போலகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்கள் அப்பன் முருகப்பெருமானை பாடுமா, திருப்புகழ் பாடுமா அப்படின்னு சொன்ன பிறகு தான் எனக்கு ஐயோ திருப்புகழை நான் எப்படி பாடுவேன், எனக்கு பாட தெரியாதே அப்படின்னு பயந்தேன்.
தேவாரம் திருவாசகம்
அதுக்கான புக்கை போய் வாங்கும்போது தான் என்ன இவ்வளோ இதுவாக இருக்குதே, என்னால் முடியலையே, நான் எப்படி பாடுவேன்னு நினச்சேன். ஆனால் நம்மளால் ஒன்றும் இல்லைன்றது எனக்கு உணர்த்திட்டார்.
ஜெயபிரபாதி.
ஏன்னா தேவாரத்தை படிக்கிறதுக்கு எனக்கு ஒரு குருநாதர் அமைச்சு கொடுத்தாரு. திருவாசகத்தை மாணிக்க வாசக பெருமானே எனக்கு அருளி செய்தார். அது நான் அழுத அழைக்கி எனக்கு அவரே இப்படி படிக்கணுன்றதை எனக்கு பொருள் உணர்த்திட்டார். தேவாரத்தை அந்த ராகத்தெல்லாம் இந்த ராகத்தில் பாடணும், இந்த ராகத்துக்கு என்ன என்ன சினிமா பாடல் ராகம் அப்படின்றதையெல்லாம் எனக்கு உணர்த்தி, அதையும் ஒரு குருநாதர் மூலம், ஏன்னா அவர் பிரபலமான குருநாதர், அவரை சொல்லி புகழ் தேடுறேன்னு சொல்லுவாங்க, அதனால் பேரை சொல்ல விருப்பப்படலை நான். அந்த மாதிரி இப்படியெல்லாம் நமக்கு இறைவன் நம்மளுக்கு அருள் பாலிக்கிறார். திருப்புகழை பாடின உடனே நான் பயந்தேன். ஆனால் முருகப்பெருமானே எனக்கு குருவாக வந்து வரமாக தந்துட்டார். நீ பாடணும்னு முயற்சி மட்டும் பண்ணு, நான் உனக்கு பாட சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி அருமையாக எனக்கு அருணகிரிநாதருடைய பாடலை ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி தத்து பித்துனாவது கொண்டாந்து சேர்க்குறேன். ஏன்னா ஒரு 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 சொற்பொழிவில் கேட்டிருக்கிறேன். சொற்பொழிவுன்னு சொல்ல முடியாது, அது ஒரு அருணகிரிநாதருடைய அவருடைய பாடல்களை பற்றி எல்லாம் புகழ்ந்து பேசுகிறத நான் ஒரு இதுவில் கேட்டிருக்கிறேன். அதை கேட்கும்போது என்னால் தாங்கவே முடியல. அவர் ஒரு ஜட்ஜி, பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அவர் ஒரு ஜட்ஜி சொல்கிறாரு.
நீதிபதி நீதிபதி
அவர் ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு தான் தெரிஞ்சுக்கினாரா என்னன்னு தெரியல.
நீதிபதி.
ஒரு 10 வருஷத்துக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்துருக்காரு, ஒரு 4 வருஷத்துக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்துருக்காரு. ஆக மொத்தம் ஒரு 14 வருஷம் இந்த ஈடுபாட்டில் இருக்கிறார். அவர் ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு தான் இந்த வேலைக்கு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். பேசுகிறாரு அருமையாக இந்த திருப்புகழை பற்றி பேசுகிறாரு. இதுகாலம் இது மாதிரி இருக்குதுன்னு தெரியாமல் நான் வந்து இப்போ தான் வந்து தெரிஞ்சுக்கினேன், ரொம்ப நான் காலத்தை கழிச்சிட்டனே அப்படின்னு சொல்லி அவர் வருத்தப்படுறாரு. ஒவ்வொரு வரியும் அப்படி படித்து அவ்வளோ இதுவை சொல்கிறார்.
தமிழில் அருணகிரிநாதர்
தமிழ் அருணகிரிநாதர், அந்த அருணகிரிநாதரை பற்றி அவர் பேசும்போது அப்படியே புல்லரிக்குது. ஏன்னா அப்படி அவர் பாடிட்டு போயிருக்கார்.
அருமையாக பாடிட்டு
ஏன்னா அவர் நால்வரில் மூவரை தொடவே இல்லை. ஏன்னா மாணிக்க வாசகர் ஞானபோதகம் புத்தகம் எடுத்துகிட்டு வந்து, ஏன்னா அவர் மந்திரியாக இருந்தார். முத காலகட்டம் அவர் மந்திரியாக இருந்தார். அதுக்கப்புறம் சிவபெருமான் வந்து திருவடி தீட்சை கொடுத்தார் முதல் மாணிக்க வாசகர். ரெண்டாவது திருநாவுக்கரசர் என்ன பண்ணார், சமணத்துக்கு போயிட்டார். அவர் அப்புறம் 50 வயசுக்கு மேலே தான் சைவத்துக்கு வந்தார். அதனால் அவரை டச் பண்ணல. மூணாவது சுந்தரமூர்த்தி நாயனார், அவர் கைலாயத்திலேயே இருந்து வந்தார், இல்லற வாழ்க்கையில் இருந்தார். அதுக்கப்புறம் கைலாயத்துக்கு நேரடியாக போயிட்டார். இவங்க 3 பேரையும் அவர் தொடவே இல்லை. ஞான சம்பந்தர் குழந்தை பிறந்ததுலேருந்து அவங்க அப்பா உட்கார வச்சுட்டு குளிக்க போகிறாரு. குளிக்க போன போது உக்காந்துருப்பா இங்கேயே அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு போனால் அந்த குழந்தைக்கு பசி எடுத்துக்கிச்சு.
பழக்கடலில்
அப்போ அவர் வந்து அதுக்குள்ளேயே உக்காந்து தியானமெல்லாம் பண்ணிவிட்டு குளித்து முடிச்சுட்டு வருவார்.
முடிவு.
ரொம்ப நாழி ஆயிடுச்சு, குழந்தைக்கு பசி வந்துடுச்சு. அம்மா அம்மான்னு அந்த கோயில் கோபுரத்தை இப்படி பார்த்து அழுத உடனே, போம்மா குழந்தை அழுகுறான் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சிவபெருமான் அனுப்பிச்சி விட்டார் அம்மாவை.
பேசி
அம்மா என்ன பண்ணாங்க, தங்க பொற்கிண்ணத்தில் பால் கொடுக்குறாங்க எடுத்துகிட்டு வந்து. அந்த ஞானப்பாலை உண்டதுனால அவர் ஞான குழந்தை அருமையாக குழந்தையிலேருந்தே தமிழை பேசி தமிழை பாடி எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. 12-13 வயசில் இறைவனோட போய் ஐக்கியமாயிட்டார். அவர் போனது இல்லாமல் எல்லாரையும் கூட்டிகிட்டு போனார்.
அதான் ஹைலைட்டு.
அவருடைய அந்த அவர் மட்டும் எடுத்துக்கிட்டார். ஏன்னா முருகப்பெருமான் தான் குழந்தையா வந்து ஞான சம்பந்தராக வந்தவர் அப்படின்னு சொல்லி.
குழந்தைய ஞான சம்பந்தம்
ஏன்னா அவரும் சிவபெருமான அப்பா அம்மான்னு தான் சொல்லுவார். ஏன்னா அவர் அம்மா கிட்ட ஞானப்பால் உண்டார் இல்லையா. அப்போ அவர் சொல்லுவார், தோடு உடைய செவியன் விடை ஏறி ஒரு அவங்க அப்பா வந்து மிரட்டுவார், யாரா அவனுக்கு பால் கொடுத்தது, இதை வாயெல்லாம் பாலாக இருக்குது, யார் இது மாதிரி பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு எங்கன்னா அந்த குடிப்பியா அப்படின்னு சொல்லி கொம்பு எடுத்து அடிக்க போவார்.
வாயெல்லாம் கோபம் வந்துட்டார்.
அப்போ அந்த குழந்தை விவரிக்கும், எனக்கு யார் வந்து பால் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த கோபுரத்தை காமிச்சு இறைவனும் இறைவியும் இருக்கிற கோபுரத்தை காமிச்சு ரிஷப வாகனத்தில் உட்காந்துருப்பாங்க. இன்றைக்கும் நீங்கள் போனீங்கன்னா சீர்காழி படித்துறையில் அந்த மூலையில் கார்னரில் உட்காந்து பார்த்தீங்கன்னா அந்த கோபுரத்தில் கரெக்டாக அப்பா அம்மா தெரிவாங்க. அதை உட்காந்து அது சொல்கிறார், தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கல்வன் ஏடுடைய மலரால் உன்னை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் அவனன்றே அப்படின்னு சொல்லி, இவனன்றேன்றாரு, நான் அவனன்றேன்னு சொன்னேன் அப்படின்னு பாடுவார். அப்போ அவங்க வந்து பால் கொடுத்தாங்கன்றதை இவரால் நம்பவே முடியல. அப்புறம் நம்பிட்டார். எல்லா விதத்துலேயும் ஞானசம்பந்தருக்கு துணையாக இருந்தவர். ஆகையினால அருணகிரிநாதர் அவரை போல நான் தொடை பாடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்போ நமக்கு வர்ற பாடல்கள் எல்லாம் இவ்வளோ காலம் நான் இந்த சின்ன புக்கில் இருந்து சின்ன சின்ன பாடல்கள்லாம் பாடிட்டேன். இப்போ நமக்கு எல்லாம் வர்றதெல்லாம் பெரிய பெரிய பாடல்கள் தான். இதுலேருந்து பாடுறேன் இல்லையா, பெரிய இது ப்ளே ஸ்டோர்லேருந்து எடுத்து நான் அருணகிரிநாதருடைய பாடல்களை இது பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். அதிலேருந்து பாடுறோம். அதில் தான் வந்து 1300 பாடல்கள் இருக்குது. அருணகிரிநாதர் இந்த சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் எல்லாம் தேடி தேடி சேகரித்து நம்மளுக்கு 1300 1000 பாடல்களை அவர் பண்ணார். அவருடைய மகன் மீதி 300 பாடல்களை தேடி எடுத்து நம்மளுக்கு கொடுத்தார். இப்போ நம்மளுக்கு அவங்க வழிகாட்டின்படி நமக்கு அருணகிரிநாதருடைய பாடல்கள்லாம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இன்றைக்கி நம்ம பாட போகிறது பெரிய பாடல்கள். வாங்க நம்ம பாட்டு படிப்போம், பாடுவோம் வாங்க. திருச்சிற்றம்பலம்.
தலம்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
சிதம்பரம் தலத்தில் இருள் காட்டு அப்படின்னு சொல்லி அருமையான பாடல். இது வந்து பெரிய பாடல்,
சொல் விளக்கத்தோட.
சொல் விளக்கத்தோடு பாடுவோம். இருள் காட்டு செவ்வித தீ இருள் காட்டு செவ்விததி காட்டி வில்லின் நுதல் காட்டி வெல்லும் இருபான இயல் காட்டு கொள் குவளை காட்டி முல்லை நகை காட்டு வள்ளி இடை மாதர் மருள் காட்டினல் குறவு காட்டும் இல்லை இடு காட்டின் எல்லை நடவாத வழி காட்டி நல்லறிவு காட்டி. இப்போ நம்ம பாடினது பூரா அவங்கள பற்றி சொல்லியிருப்பார், பொது மாதரை பற்றி விலை மாதரை பற்றி சொல்லியிருப்பார். நம்ம அதை விடுத்து முருகப்பெருமானுடைய திருவடியை சிந்திப்போம். எனக்கு நல்வழியும் காட்டியும் நல்வழி காட்டியும் நல்ல அறிவை காட்டியும் மெல்ல மெல்ல வினை வாட்டி அல்லல் செய்யலாமோ. மெல்ல எனது வினையை வாட்டியும் காப்பாயா அல்லது எனக்கு மேலும் துன்பம் செய்யலாகுமோ அப்படின்னு அருமையாக கேட்குறார். எனக்கு இதுக்கு மேலே துன்பத்தையே கொடுப்பியா, இல்லை எனக்கு நல்ல ஆதரவு கொடுப்பியா? மெல்ல எனது வினையையும் வாட்டி அந்த வினையெல்லாம் தீர்த்து நல்ல ஆதரவு கொடு, எனக்கு மேலும் துன்பத்தையே செய்யலாகுமா? செய்யலாமா? செய்யக்கூடாது இல்லையா? செய்யாதீங்க, எனக்கு கொடுங்கன்றாரு. தெருள் காட்டு தொல்லை மறை காட்டு மல்லல் மொழி காட்டு தில்லை இளையோனே. ஞான வழியை காட்டுகின்ற பழமையான வேத மொழிகள் காட்டும் வளமையான உபதேச மொழியை எனக்கு காட்டிய சிதம்பரத்தில் எழுந்தருளியுள்ள இளம் பூரணனே. திணை காட்டு கொள்ளை வழி காட்ட வல்ல குறவாட்டி புல்லு மணி மார்பா. திணை விளையும் புணத்திற்கு வழியை காட்ட வல்ல குரமகளாம் வள்ளி தழுவுகின்ற அழகிய மார்பனே. அருள் காட்டு கல்வி நெறி காட்டு செல்வ. அருள் நெறியை காட்டுகின்ற கல்வி வழியை காட்டும் செல்வனே. அருள் வழியும் அருள் நெறியையும் காட்டுவார், கல்வி செல்வ வழியையும் காட்டுவார். நமக்கு கல்வியை பயின்றா செல்வத்துக்கான வழியும் நம்மளுக்கு கிடைச்சிடுது. அந்த நாளில் சொல்லுவாங்க, பணம் இருக்கிற இடத்துல மாமியார் இருக்கிற இடத்துல மருமக இருக்க மாட்டா, மருமக இருக்கிற இடத்துல மாமியார் இருக்க மாட்டார். இந்த நாளில் கல்வி தான் நம்மளுக்கு செல்வத்தை தரக்கூடியது. சரஸ்வதி கடாட்சம் இருந்தால் லட்சுமி தானாக வருவான்னு இப்போ வந்து பழமொழி மாறிடுச்சு. ஏன்னா அந்த அருள் நெறியை காட்டுகின்ற முருகப்பெருமான் கல்வி வழியையும் காட்டணும் செல்வனே அப்படின்றாரு. செல்வத்தையும் வாரி தரக்கூடிய வல்லவனா இல்லையா? அடல் காட்டு வல்ல அசுரர் கோபா. ஆற்றலை காட்டிய வலிய அசுரர்களை கோபித்து அழித்தவனே.
அடி போற்றி அள்ளி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. நின் திருவடிகளை தொழுது தாமரை மலரை நின் முடி சூட்ட வல்ல அடியவர்களுக்கு நல்லவனாக திகழும் பெருமாளே. உன்னுடைய திருவடியை தொழுது தாமரை மலரை நின் முடிமேல் சூட்ட வல்ல. நாம் பூஜை புனஸ்காரமெல்லாம் பண்ணுறோம், முருகருக்கு பூ சூட்டுறோம். உன்னுடைய திருவடிகளை நாம் தொடரோம், நம்ம முருகா அப்படின்னு சொல்லி வேண்டி வணங்குறோம். அதையெல்லாம் வேண்டி வணங்குற அடியவர்களுக்கு நல்லவனாக திகழும் பெருமாளே. நீ அந்த மாதிரிலாம் கும்பிட்றவங்கள கைவிட்டுறாத, நல்லபடியாக அவங்களுக்கு நல்ல வழிகாட்டு, நல்லவனாக திகழும் பெருமாளே. நீ நல்லவன்தான், நல்லவனாக இருந்த அடியார்களுக்கு நல்லதை செய் அப்படின்னு சொல்லி அருமையாக இந்த பாடலை நம்மளுக்கு கொண்டு வந்து நம்மளுக்காக கொடுத்துருக்காரு. இப்போ நாம் பாடலை
அதுக்கெல்லாம் சந்தம்.
படிப்போம், பாடுவோம். திருச்சிற்றம்பலம். அதுக்கான சந்தம்.
பாட்டு பாடு தனியா.
தனதாத்த தைய தனதாத்த தைய தனதாத்த தைய தனதானா. இருள் காட்டு செவ்வி ததி காட்டி வில்லி நுதல் காட்டி வெல்லுமிருபான. இயல் காட்டு கொள்கு வளை காட்டி முல்லை நகை காட்டு வள்ளி இடை மாதர். மருள் காட்டி நல்கு உறவு காட்டு மொல்ல இடு காட்டி நெல்லை நடவாத. மருள் காட்டி நல்குறவு காட்டு மெல்ல இடு காட்டி நெல்லை நடவாத. வழி காட்டி நல்லறிவு காட்டி மெல்ல வினை வாட்டி அல்லல் செய்யலாமோ. தெருள் காட்டி தொல்லை மறை காட்டு மல்லல் மொழி காட்டு தில்லை இளையோனே. திணை காட்டு கொள்ளை வழி காட்ட வல்ல குரல் வாட்டி புல்லு மணி மார்பா. அருள் காட்டு கல்வி நெறி காட்டு செல்வ அடல் காட்டு வல்ல சுரர் கோபா. அடி போற்றி அள்ளி முடி சூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. இருள் காட்டு செல்வி நதி ததி காட்டி வில்லி நுதல் காட்டி வெல்லு மிருபான. இயல் காட்டு கொள்கு வலை காட்டி முல்லை நகை காட்டி வள்ளி இடை மாத. மருள் காட்டி நல்குறவு காட்டு மெல்ல இடு காட்டி நெல்லை நடவாத.
வழிகாட்டி நல்லறிவு காட்டி மெல்ல வினை காட்டி வினை வாட்டி அல்லல் செய்யலாமோ. தெருள் காட்டு தொல்லை மறை காட்டு மல்லல் மொழி காட்டு தில்லை இளையோனே. திணை காட்டு கொள்ளை வழி காட்ட வல்ல குறவாட்டி புல்லு மணி மார்பா. அருள் காட்டு கல்வி நெறி காட்டு செல்வ அடல் காட்டு வல்ல சுரர் கோபா. அடி போற்றி அள்ளி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. அடி போற்றி அள்ளி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. இப்போ நம்ம அந்த ஜட்ஜை பற்றி சொன்னோம் இல்லைங்களா? அவருக்கு என்னங்க குறை? அவருக்கு என்ன குறை? அவ்வளோ நல்ல செல்வம் சம்பாத்தியம் எல்லாம் இருக்குது, எல்லா புகழும் இருக்குது. ஜட்ஜ்மெண்ட் பண்ணி அவர் வாங்காத புகழையா வாங்க போகிறாரு? இல்லை. இறைவனுடைய திருவடியை சிந்திக்கணும். நம்ம வாழுங்காலமெல்லாம் வாழ்ந்துட்டோம், புத்தியில் இந்த காலத்தில் வந்து நம்ம தொடருமேன்னு அவரு ரொம்ப மனசு வருத்தப்பட்டு அந்த சொற்பொழிவில் பேசும்போது எனக்கு ரொம்ப அப்படியே அதை நினச்சிக்கினேன். நாம் ஒன்றும் இல்லாத காலம் பூரா கஞ்சி கஞ்சி கஞ்சியே கைலாசம் சோரோ சொக்கநாதான்னு ஓடிக்கின்னு இருந்தோம். நம்ம ஏதோ தெரிஞ்சதை பாடிக்கின்னு முருகா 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 முருகான்னு இருந்தோம். இதுக்கப்புறம் நம்மளை திருப்புகழையும் நீ நான் பண்ண புண்ணியம் பகவான் எனக்கு கண் திறந்து பார்த்து என்னை திருப்புகழ் பாடுனார். என்னையும் பொருளாக்கி நாய்ச்சிவிகை ஏற்றி வைத்த அப்படின்னு மாணிக்க வாசகர் சொன்ன மாதிரி என்னையும் ஒரு பொருட்டு அவர் மனசில் பூந்து முருகப்பெருமானுடைய திருப்புகழை பாடு, அருணகிரிநாதர் பாடினதை பாடு அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுத்தது பெரிய பேர். அது மாதிரி அவர் அந்த நேரத்தில் அவர் சிந்திச்சு இந்த அளவுக்கு அவர் பாடுறாரு, போகிறாரு, பேசுகிறாரு. அது இறைவனுடைய திருவருள் இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நடக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சேர்றதும் இது இறைவனுடைய திருவருள் தான். நம்ம வீட்டுக்கு வந்து தட்டி உங்களை கூப்பிட்றாரு, பாருங்க, சிந்திங்க, இனிமேலாவது உங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் தீர்க்க நான் வந்துட்டேன், மயிலேறி ஓடி வந்துட்டேன், உங்களுடைய குடும்பத்தை சீர்தூக்கிறதுக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.